ஃப்ரெண்டு வீட்டில் கொத்து கொத்தா சப்போட்டா காய்ச்சிருக்குன்ட்டு ஃப்ரெண்டு இஃப்தாருக்காக கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரே மாதிரி ஜூஸ் பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு பழுத்த பழுத்த தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மிக்சி ஜாரில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, அதை ரெண்டுத்தையுமே கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துருவோம். ஸோ இது கூட நான் வந்து ப்ரெட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்லைஸ் ப்ரெட்டை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிட்டு ஓரத்தை கட் பண்ணிவிடுங்க. அதோட ஒரு கால் கப் அளவுக்கு மில்க்கு, அதோட மில்க் மைடும் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற சப்போட்டா பழங்களையும் இதோட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். மில்க் மைடோட சுவை கொஞ்சமாக இருந்துச்சுன்னா இது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா சீனி போட்டு கூட வச்சுக்கலாம். ஒரு ட்ரேயில் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு லேயர் வந்து நம்ம ப்ரெட்டை அடுக்கி வச்சுருவோம். அதுக்கு மேலே வைக்கிறதுக்காக நான் மில்க் மைடு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு க்ரீமும் இதோட சேர்க்குறேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு திக்காக இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் இதை மேலே ஒரு லேயர் அப்படியே ஊற்றி விட்ருங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு க்ரீமியாகவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்க சப்போட்டா பழம் அதையும் ஒவ்வொரு லேயர் நம்ம இதில் ஊற்றிடலாம். இதுக்கு மேலே இன்னொரு லேயர் ப்ரெட் வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம், அடுக்கடுக்காக கூட நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு மேலே சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்க சப்போட்டா பழத்தையும் மேலே தூவிட்டு நட்ஸை, விருப்பப்பட்ட நட்ஸை நான் இதில் தூவி விட்றேன். ஸோ இது சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். ஒரு மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா செட் ஆனதுக்கு அப்புறம் இதை கட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எப்போதும் சாப்பிட்ற Arabian pudding மாதிரி இல்லாமல் இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சப்போட்டாவோட ஃப்ளேவரில் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.